வணக்கம் நண்பர்களே. பாஸ்போர்ட் புதுப்பிப்பு 2026 புதிய விதிகள் மற்றும் கட்டாயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026இல் இந்தியாவில் பாஸ்போர்ட் தொடர்பான பலவிதமான மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளன. நாட்டை தாண்டி பயணம் செய்யும் இந்தியர்கள் இந்த விதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். புதிய விதிகள் விண்ணப்பத்தை புதிதாக சமர்ப்பிப்பவர்கள் மற்றும் பழைய பாஸ்போர்ட்டை புதுப்பிப்பவர்கள் இருவருக்கும் பொருந்தும். அரசு இந்த மாற்றங்களை பாதுகாப்பு, விண்ணப்பங்களில் தவறுகளை குறைப்பது, மோசடி தடுப்பு போன்ற காரணங்களுக்காக கொண்டு வந்துள்ளது. முதன்மையாக விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் செயல்முறை முழுக்க டிஜிட்டல் முறை மூலம் நடைபெறும். ஆன்லைனில் விண்ணப்பத்தை புக் செய்யல், சான்றிதழ் பதிவேற்றம் மற்றும் சரிபார்ப்பு போன்ற அனைத்தும் மயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் நேரம் மிச்சமாகி மனித பிழைகள் குறைக்கப்படுகின்றன. ஆனால் விண்ணப்பதாரர்கள் அனைத்து விவரங்களையும் சரியாக கொடுக்க வேண்டும். சான்றிதழ்கள் தற்போது கடுமையாக சரிபார்க்கப்படுகின்றன. ஆதார் கார்டு, பிறப்பு சான்றிதழ், முகவரி சான்று ஆகியவை சரியானவையாக இருக்க வேண்டும். பெயர், பிறப்பு தேதி, முகவரி போன்ற விவரங்களில் ஏதேனும் பிழை இருந்தால் விண்ணப்பம் தாமதமாகும் அல்லது நிராகரிக்கப்படும். வலிமையான அடையாள சரிபார்ப்பு 2026 முதல் பாஸ்போர்ட்டுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சான்றிதழ்களில் வேறுபாடு, விவரங்களில் சீர்குலைவு போன்றவை இருந்தால் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். காவல்துறை சரிபார்ப்பு முழுக்க டிஜிட்டல் முறையில் நடைபெறும். வீட்டிற்கு அருகில் உள்ள காவல் நிலையத்துடன் மெசேஜ் மூலமாக தகவல் பகிரப்படும். இதனால் முன்புள்ள தாமதங்கள் நீங்கும். செயலாக்க காலக்கெடு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய மற்றும் புதுப்பிப்பு பாஸ்போர்ட்டுகளுக்கு விண்ணப்பதாரர்கள் முன்னறிவிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். இளம் வயதினர்களுக்கான பாஸ்போர்ட் விதிகள் மாற்றப்பட்டுள்ளன. 18 வயதிற்கு குறைந்த குழந்தைகளுக்கு பெற்றோர் அல்லது சட்ட ரீதியான பாதுகாவலரின் சம்மதம் அவசியம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரே பெற்றோர் பராமரிப்பில் உள்ள குழந்தைகளுக்கு கூட சில உறுதி ஆவணங்கள் தேவைப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. புதுப்பித்தல் முறையும் எளிமையாக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட விவரங்களில் பெரிய மாற்றங்கள் இல்லாத விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனிலேயே அனைத்து செயல்களையும் முடிக்கலாம். இதனால் நேரம் மிச்சமாகி செயல்முறை சுலபமாகிறது என தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கிறவங்கெல்லாம் இனிமேல் வந்து கொஞ்சம் வந்து பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.